Welcome Bangalore to Salem foods. அதிரச மாவு தயாரிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். தீபாவளி அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் அதிரசம் கண்டிப்பாக செய்வாங்க. கடவுளுக்கு நைவேத்தியம் படைக்கிறதுக்காக தான் முக்கியமாக இதை செய்வாங்க. அது பர்ஃபெக்டான முறையில் எப்படி பாகு காய்ச்சிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். முதல்ல பச்சரிசி நாம் எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ ஒரு கிலோ அளவு ஊற வச்சுருக்கிறேன். அரை கிலோ அளவு தான் செய்ய போகிறேன். இப்போ அதை நான் ஒரு காட்டன் துணியில் ஒன் ஹவர் ஃபேனுக்கு அடியில் காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வைக்கக்கூடாது. பிறகு இது ஈரத்தன்மையோடு இருக்கும்போதே நம்ம அரைச்சிக்கணும். ஆனால் தண்ணியாக இருக்கவே கூடாது, ஈரமாக இருந்தால் போதும். அரிசி அதிரசத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டு இந்த திப்பியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ நான் அரை கிலோ அளவு அரிசியை வந்து அரை சலிச்சிக்க போகிறேன். இதுக்கு தேவையான வெல்லம் வந்து அரை கிலோ தான் நான் சேர்த்த போகிறேன். உங்களுக்கு இன்னும் கம்மியாக வேணும்னா நானூறு கிராம் சேர்த்துங்க. அரை கிலோவுக்கு அரை கிலோ போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வே நம்ம இது ஒன் மந்த்து கூட வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் அரை கிலோ வெல்லத்தை சேர்த்திட்டு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துறேன். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துனா தாங்க கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குறைவாக சேர்த்துனீங்களான்னா கெட்டித்தன்மையோடு நம்ம அந்த மா அரிசி மாவில் கலக்கும்போது தண்ணி பத்தாமல் போயிடும். அதனால் நம்ம அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும். உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டேன். அதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இது வடிகட்டி இதில் இருக்கிற கல் உப்பெல்லாம், கல் மண் நிறைய இருக்கும், அதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குது. அது கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதன் பிறகு நான் இதை வடிகட்டிக்க போகிறேன். சில பேர் சர்க்கரையில் கூட செய்வாங்க. அது ஒரு டேஸ்ட்டு, வெள்ளை வெளேர்னு இருக்கும் அதிரசம். நாம் வந்து இது வெல்லத்தில் தாங்க சாப்பிட்ணும். அதுதான் உடல் நலத்துக்கு நல்லது, ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம வெல்லத்தை தான் சூஸ் பண்ணணும். இப்போ அதே பாத்திரத்தில் நான் பாகை ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். இன்னும் பாகு ஆகலை, வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இப்போ அப்படியே நம்ம கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம விடாமல் அதே தானாக பாகு காய்ச்சிக்கணும்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம விடாமல் கலக்கிட்டே இருந்தால் தான், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நான் ஒரு நாலு ஏலக்காய் இதோட சேர்த்து கலந்துக்க போகிறேன். நான் இடித்து போட்டிருக்கேங்க.
உங்களுக்கு இடித்து போட பிடிக்கலைன்னா நல்லா பவுட்ராக்கிங், அதாவது சர்க்கரையில் பவுட்ரு பண்ணிக்கிங்க. சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து பவுட்ரு பண்ணிங்களன்னா நல்லா ஃபைன் பவுட்ராக ஆகிடும். இப்போ நான் கொஞ்சம் செக் பண்ணிக்க போகிறேன், பாகு வருதான்னு பார்க்குறேன். ஆனால் இதில் பாகு வரலங்க. ஏன்னா நழுவி கீழே விழுது பாருங்கள், கையிலேருந்து நழுவி கீழே விழுது. அதனால் இது கரெக்டான பாகு கிடையாது. இப்போ நான் போடுறத கரெக்டான பாகு. இது வந்து கெட்டித்தன்மையோடு இருக்குது. இப்போ காட்டுறேன், அப்படியே பாருங்களேன். அப்படியே கெட்டித்தன்மையாக அப்படியே நிற்கிது, உருண்டையாக நின்றுச்சு. அப்போ நாம் இப்போ மாவு கொட்டிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அரிசி மாவு இதில் சேர்த்திடலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக போயிடுச்சுன்னா அதிரசம் ரொம்ப கெட்டித்தன்மையாக சாப்பிடும்போது கடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இதுதான் கரெக்டான பாகு. இப்போ அரிசி மாவில் இது அரை கிலோ அரிசி மாவில் நான் இதை சேர்த்துட்டேன். இப்போ ஏலக்காய் மட்டும் தான் சேர்த்திருக்கோம். உங்களுக்கு சுக்கு போட்டு பழக்கமாக இருந்தால் சுக்கு போட்டுக்குங்க. எனக்கு அந்த சுக்கு போட்டு பழக்கம் இல்லை, அதனால் நான் ஏலக்காய் எள்ளு மட்டுமே தான் போடுவேன். ஒரு சிலருக்கு சுக்கு போட்டு பழக்கம், அதனால் நீங்கள் போடுறதுனா போட்டுக்குங்க. கொஞ்சம் பவுட்ராக பண்ணி போடு போடணும். ஏன்னா சுக்கு உடம்புக்கு நல்லது தாங்க, ஹீட் கொடுக்கும் தான், சளி வராமல் பாதுகாக்கும். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இருக்கிற அத்தனை பாகும் இதில் சேர்த்திட்டாங்க. கரெக்டாக இது அமைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லா கலந்து விடணும். இப்போவே அது கெட்டி ஆகக்கூடாதுங்க. அதனால தான் நான் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் பாருங்கள், இலகுவாக தான் இருக்குது. இது வந்து நம்ம அப்படியே மறுநாள் பார்க்கும்போது கெட்டியாக ஆகிடும். இதுக்கு அப்படியே வச்சுருந்து ஒரு வாரம் கழித்து கூட நம்ம செய்யலாம், ஒரு மாதம் கழித்து கூட நம்ம செய்யலாம். ஒரு மாதம் கழித்து செய்யும்போது நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. இப்போ நான் எள் சேர்த்த போகிறேங்க. கருப்பு எள் சேர்த்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கிட்ட வெள்ளை எள் தான் இருக்குதுன்னா அது கூட சேர்த்துங்க. இப்போ நான் ஒரு முக்கால் கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எப்போ செய்ய, இன்றைக்கே செய்யக்கூடாது, மறுநாள் செய்யலாம். இல்லாட்டி ஒரு வாரம் கழித்து செய்யலாம், இல்லைன்னா முப்பது நாள் கழித்து கூட நம்ம செய்யலாம்.
யாருக்காவது இந்த மாவு நீங்கள் கொடுத்து அனுப்பணுன்னா கூட பார்சல் பண்ணி கொடுக்கலாம். அவங்க வந்து வீட்டில் இதை செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க, எண்ணெயில் பொரித்து சாப் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தும் அனுப்பலாம். இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்களான்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தீபாவளி அன்னைக்கு பார்த்து நீங்கள் காலையிலே இது சுட்டுடலாம். சுட்டுட்டு கடவுளுக்கு நைவேத்தியம் படைக்கலாம். செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பெங்களூர் டு சேலம் புட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.